அச்சந்தவிர் உச்சந்தொடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு Group 4 exam. நிறைய பேர் வந்து பயத்தில் இருப்பீங்க. அந்த பயத்தை தவிர்த்தா நம்ம வந்து எதையுமே சாதிக்கலாம். நமக்கு எப்போ வந்து பயம் வரும் அப்படின்னா, இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது ஒரு பயம் ஏற்படும். அதே மாதிரி நம்ம படித்தது அங்கே வருமா, அங்கே வந்து மறந்துடுமா அப்படிங்கும்போது ஒரு பயம் வரும். நீங்கள் எப்படி நினச்சிக்கணும் அப்படின்னா, நம்ம படித்தது தான் அங்கே வரும், ஆப்ஷனை பார்த்ததும் கண்டிப்பாக நமக்கு ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிறத உங்கள் மைண்ட் செட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுவாய். அதனால் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் உங்கள் பக்கம்தான் இருக்கும். அதனால் வந்து பயப்படாமல் நம்பிக்கையாக நம்ம படித்தது தான் வரும் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டோட போகணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாம் போனது நீங்கள் வந்து பேனா கொண்டு போகிறது, அந்த புக்லெட் நம்பரெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணி போகிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த கொஸ்டின் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஒரு 3 கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா, அந்த 3 கொஸ்டின்ஸையும் ஃபஸ்ட்டு வந்து ஆப்ஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரீட் பண்ணணும். ரெண்டாவது டைமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஸ்டினை படிச்சுட்டு அந்த 4 ஆப்ஷனையுமே வந்து கவனிக்கணும். கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். அப்போ வந்து ஒரு பேஜில் உள்ளதை 2 டைம் ரீட் பண்ணுங்கள், ஆப்ஷனையும் 2 டைம் ரீட் பண்ணுங்கள், ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி செகண்ட் பேஜ் எடுத்தீங்க அப்படின்னா, செகண்ட் பேஜில் ஒரு 2 கொஸ்டின் இருக்குன்னா அந்த 2 கொஸ்டினை வந்து ரீட் பண்ணுங்கள், ஆப்ஷனோட சேர்த்து ரீட் பண்ணுங்கள். 4 ஆப்ஷனையும் வந்து நல்லா கவனிங்க. கவனிச்சுட்டு அப்புறம் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து உங்களுடைய மிஸ்டேக்ஸை வந்து தவிர்க்க முடியும். ஓகேவா? அதனால் நல்லபடியாக வந்து எல்லாருமே எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வாங்க. All the best, best of luck. நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி அட்டன் பண்ணீங்கிறத நாளைக்கு அட்டன் பண்ணிவிட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணிவிட்டு சக்ஸஸோடு வாங்க. வெற்றி நிச்சயம். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.